நாள் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்று என்ன செய்யும், குமரேசன் இரு தாளும் தண்டையும் சிலம்பும் கதம்பும் என் கண் முன்னே தோன்றிடுமே. அபகார நெஞ்சைப்பட்டு உழலாதே, அறியாத வஞ்சனை புரியாதே, இவவா மைந்தனுக்கு முகுந்தனுக்கு இளையோனே, இவவா மடந்த உத்தமி பாலா, ஜபமாலை தந்த சர்க்குருநாதா, திரு ஆவினன்குடி பெருமாளே. எல்லாம் வல்ல இறைவனையும் எனது மூன்று குருமார்களையும் வணங்கி என்னுடைய உரையை துவக்குகிறேன். நான் பேச இருக்கும் தலைப்பு கண்டாந்தர நட்சத்திரம். கண்டாந்தர நட்சத்திரம் ஏதாச்சும் ஐடியா இருக்குங்களா? ஏன்னா அதனுடைய பெயர்லேயே அது ஒரு காரண பெயர், கண்டாந்தர நட்சத்திரம். ஏன்னா கண்டத்தை உண்டு பண்ணக்கூடிய நட்சத்திரம், உங்களுக்கு ரொம்ப அதாவது ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடிய நட்சத்திரம். ஏதாச்சும் ஐடியா இருக்குங்களா? ஏன்னா நம்ம அடிப்படையில் கண்டாந்தர நட்சத்திரத்தை போட்டு அதோடு விட்டுருப்பாங்க விட்டுருப்பாங்க. ஏதாச்சும் ஐடியா இருக்குங்களா? இல்லைங்களா? சரி, அதாவது கேதுவின் நட்சத்திரமான அஸ்வினி ஒன்று, இன்னொன்று மகம் ஒன்று, இங்கே மூலம் ஒன்று. அடுத்தது புதனின் நட்சத்திரமான நட்சத்திர பாதம், சரி தப்பாக சொல்லிட்டேன். புதனின் நட்சத்திரமான நான்காம் பாதம் எங்கே கடகத்தில் ஆயில்யம் நாலு, இங்கே கேட்டை நாலு, அங்கே ரேவதி நாலு. இது எல்லாம் கண்டாந்த நட்சத்திரங்கள். சரி, ஏங்க இந்த இந்த ஆ ஆறு பாதத்தை மட்டும் கண்டாந்த நட்சத்திரம்னு சொல்கிறாங்க அப்படின்னா நல்லா கவனிங்க. அஸ்வினி ஒன்று, மகம் ஒன்று, மூலம் ஒன்று. அடுத்தது புதன் நா சாரி கே ஆயில்யம் நாலு, கேட்டை நாலு, ரேவதி நாலு. ஏன்னா நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா இதுக்கு வாங்க, அதாவது நவாம்சம். நவாம்சத்தில் அஸ்வினி ஒன்று, அது எங்கே வரும்? மேஸ்திலேயே வரும். ஆ அஸ்வினி ஒன்று மேஸ்திலேயே வரும். அடுத்தது மகம் எங்கே வரும்? அதுவும் மேசந்தான். அதை மூலம் ஒன்று அதுவும் மேசந்தான். சரிங்களா? அடுத்தது ஆயில்யம் நாலு, அது எங்கே வரும்? மீனத்தில் வரும். அதே மாதிரி கேட்டை நாலு மீனத்தில் வரும், நாலு மீனத்தில் வரும். அப்போ இது ரெண்டுக்கும் மேசத்துக்கும் மீனத்திற்கும் ஒரு தொடர்பு உண்டு. என்னது? ஒன்று பன்னெண்டு. மற்றது ஒன்று பன்னெண்டு ஓகே. அதாவது முதலும் முடிவும், ஆரம்பமும் முடிவும். சரிங்களா? சரி, இந்த கண்டாந்த நட்சத்திரங்கள், அதாவது இந்த கண்டாந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலோ அல்லது அந்த பாதத்தை கிரகங்கள் பார்த்தாலோ உங்களுக்கு அல்லல் வரும். ஆ அதாவது ஆ அதாவது கண்டாந்த நட்சத்திரம் அதனுடைய பாதத்தில் கிரகங்கள் இருந்தாலும் அல்லது அந்த பாதத்தை கிரகங்கள் பார்த்தாலும் உங்களுக்கு அல்லல் வரும். சரிங்களா? முப்பரிமாணம் கொண்ட பார்வை கொண்ட கிரகங்கள் எது எது சொல்லுங்கள். ஆமாங்க, உங்களுக்கு கஷ்டம் வரும், கண்டம் கண்டம் வரும். அதாவது அதாவது உங்களுக்கு அவளுக்கு உயிர் போகிற அளவுக்கு கூட கொண்டு போய் விடும். சரிங்களா? கஷ்டத்தை கொடுக்கும். சரிங்களா? இப்போது அதாவது அந்த கண்டாஞ்சத அந்த பாதத்தை கிரகங்கள் பார்த்தாலும் அதிலே கிரகங்கள் இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா நமக்கு வந்து மூன்று கிரகங்கள் முப்பரிமாணம் பார்வை கொண்டது. என்னென்ன? மூன்று கிரகங்கள் முப்பரிமாண பார்வை கொண்டது. ஆ குரு, செவ்வாய், சனி. குருக்கு வந்து ஒன்று அஞ்சு அஞ்சு ஏழு ஒம்பது. சரிங்களா? அஞ்சு ஏழு ஒம்பது. செவ்வாய்க்கு நாலு ஏழு எட்டு, சனிக்கு மூணு ஏழு பத்து. சரியா? இப்போது இதில் வந்து இயற்கை சுபர் யார்? குரு. அவர் பார்த்தாருன்னா ஒன்றுமே ஆகாது, நான் தைரியமாக இருந்துக்கலாம். இதே சனியும் செவ்வாயும் அந்த பாதங்களை பார்த்தால் உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்தும். ஏன்னா இது ரெண்டுமே அசுப கிரகங்கள். இந்த இந்த கண்டாந்தன நட்சத்திரங்கள் வழியாக சர்ப்பங்கள் வந்தால் ரொம்ப கெடுபலனை கொடுக்கும். கண்டாந்த நட்சத்திரங்கள் வழியாக சர்ப்பங்கள் வந்தால் ரொம்பவும் கெடுபலனை கொடுக்கும். ஏன் இவ்வளவும் சொல்லிவிட்டு ஏன் சர்ப்பத்தை பற்றி பேசுகிறோன்னா, சனிங்கிறது யாருங்க? ராகு கரும்பாம்பு. செவ்வாய் யார்? கேது செம்பாம்பு. சரிங்களா? அதனால் இந்த நட்சத்திர இந்த பாதங்கள் வழியாக சர்ப்பங்கள் போகும்போது உங்களுக்கு இது ஏற்படும். நம்ம நினச்சிட்டு இருப்போம் குரு திசை நடக்குது, ஆகா ஓகோன்னு இருக்கும். ஆனால் இல்லையே, இவ்வளோ பிரச்சனை ஏற்படுது, நாம் இதை கவனிக்க மறந்துடுவோம். கண்டாந்தர நட்சத்திரத்தை நம்ம எடுக்காத விட்டுருப்போம். அதுதான் இது நம்மளுடைய நம்ம தேடி வர கிளையண்டுக்கிட்ட சரியாக இதை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா அவங்களுக்கு சொல்லி அவங்கள நல்வழிப்படுத்தினா உங்களுக்கு கிளையண்டுகள் கியூ கட்டி நிற்பாங்க. சரிங்களா? இப்போ ஒரு உதாரணம் பார்த்துருவோம். செவ்வாய் உத்தரம் ஒன்றில் நிற்கிது. அது எங்கெங்கே பார்க்கும்?
மீனம் இது தனுசு ஒண்ணுல சார்.
இல்லை இல்லை, அதாங்க, அதாவது சிம்மத்தில் இருக்கிற செவ்வாய் உத்தரம் ஒன்றில் நிற்கிது,
கேட்டை நாலாம் பதம் நான் பார்ப்போம்.
பார்க்கும். நாலாம் பார்வையை பார்க்குமா? ஏழாம் பார்வையை எதை பார்க்கும்?
ஏழாம் பார்வையாக
உத் பூரட்டாதி மூணு, பூரட்டாதி மூணை பார்க்கும். அப்புறம்
எட்டாம் பார்வையாக
ரேவதி நாலை பார்க்கும். சரிங்களா? இப்போது அந்த செவ்வாய் வந்து பூரட்டாதி பார்க்குறதுனால குருனுடைய நட்சத்திரம், அது உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை பண்ணாது. ஆனால் இங்கே எங்கெங்கே பார்க்குது?
கேட்டை நாலு.
கேட்டை நாலு பார்க்குதா? அது உங்களுக்கு பிரச்சனை உண்டு பண்ணும். சரிங்களா? அதனால தான் அந்த முப்பரிமாணத்தில் இந்த உங்களுக்கு இந்த பிரச்சனைகளை வரும்னு சொல்கிறது. சரி, ஏன் இது வந்து கண்டாந்த நட்சத்திரமாக ஆச்சுன்னா, அஸ் மேசம் மேசத்தில் அஸ்வினி ஒன்று. சரிங்களா? தேவ சாபத்தை தெய்வ சாபமாக வாங்கினது. தேவ சாபத்தை தெய்வ சாபமாக வாங்கினது. மகம் ஒன்று பித்துரு சாபத்தை தெய்வ சாபமாக வாங்குச்சு. மூலம் ஒன்று குரு சாபத்தை தெய்வ சாபமாக வாங்குச்சு. சரிங்களா? அடுத்தது
சார் அஸ்வினி என்ன சொன்னீங்க சார்?
அஸ்வினி ஒன்று தேவ சாபத்தை தெய்வ சாபமாக வாங்குச்சு. அடுத்தது மூ சாரி மகம் ஒன்று பித்ரு சாபத்தை தெய்வ சாபமாக வாங்குச்சு. மூலம் ஒன்று குரு சாபத்தை தெய்வ சாபமாக வாங்குச்சு. சரிங்களா? அதனால தான் அந்த பாதிப்பு. அடுத்தது புதனுடைய நட்சத்திரம் நா நாலாம் பாதம் எது? ஆயில்யம் நாலு, ஆயில்யம் நாலு விதவை சாபத்தை வாங்கினது. அதே வந்து கேட்டை நாலு கர்ப்பிணி சாபத்தை வாங்குச்சு. அதே மாதிரி ரேவதி நாலு கன்னி சாபத்தை வாங்குச்சு. யாருக்காச்சும் ஒருத்தருக்கு யாருக்காச்சும் ஒருத்தருக்கு கிரகம் அந்த கேட்டை நாளையோ, அதான் நூ நூற்றி சாரி கேட்டை நாலுங்கிற பாருங்க, மீனத்தில் இருக்கிற கடைசி பாதம் நூற்றி எட்டாவது பாதம், ரேவதி நாளையோ நாளையோ ஒரு கிரகமோ ஒரு கிரகம் பார்த்தாலோ, இந்த முப்பரிமாணம் உள்ள கிரகங்கள் பார்த்தாலோ அல்லது அங்கே கிரகம் இருந்தாலோ யாருக்காச்சும் உங்களோட ஜாதகத்தை வெளியே சொன்னோன்னா பார்த்துக்குங்க. அது மாதிரி இருக்குங்களுக்கு வீட்டில் கன்னி சாபம் பெற்றவர்கள் அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு முப்பத்தாறு இந்த வயசு இல்லாத கல்யாணம் இருக்காது. இன்னொன்று, கல்யாணம் ஆகாத முதிர்கனியாகவே இருந்திருப்பாங்க. உண்டே இல்லையான்னு செக் பண்ணிக்கோங்க. எவிடன்ஸ் இருந்தால் சொல்லுங்கள்.
சார், இது எதுவும் தெய்வ சாபமா மாறுமா?
எதுங்க?
ஆயில்யம் கேட்டை ரேவதிக்கு சாபம் சொல்லியிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம்,
அது தெய்வ சாபமா மாறுமா மாறாதா?
இல்லை அதான் அது வந்து அங்கே கேட்டை கே கேட்டை வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னேன்,
இத கேட்டைக்கு வந்து க-
விதவை சாபத்தை விதவை சாபத்தை வாங்கிடுச்சு. ஏன்னா முற்பிறவியில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, அந்த விதவைக்கு தொல்லை கொடுத்து ஏதாச்சும் பிரச்சனை பண்ணி அது சாபம் கொடுத்துருச்சு.
ஆயில்யம் நாலு அது.
ஆயில்யம் நாலு, அதனால் அந்த அதை சுமந்துட்டு வந்திருக்கீங்க. இங்கே ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு கேட்டை நாலு, கர்ப்பிணி பெண்ணுக்கு நீங்கள் தொந்தரவு கொடுத்துருக்கீங்க, ஏதாச்சும் ரொம்ப கொடுமைப்படுத்தியிருப்பீங்க, அதனால் உங்கள் நட்சத்திரம் இங்கே வந்து உட்காந்துருக்குது. அதே மாதிரி அங்கே கன்னி கல்யாணம் ஆ கல்யாணம் பண்ண ரெடியாகி தாலி கட்டும்போது வந்து பிரச்சனை பண்ணி நிறுத்தியிருப்பாங்க நிறுத்தியிருப்பான். அவன் யா அவனுக்கு அந்த கன்னி சாபம் உண்டு. சரிங்களா? இது சரி. இதுக்கு வந்து பரிகாரம் இருக்குது. பரிகாரம் எழுதிக்கிங்க. அஸ்வினி ஒன்றில் தேவ சாபத்தை தெய்வ சாபமாக மாற்றுங்க. நீங்கள் எங்கே போகணும், அது மாதிரி யாராச்சும் உங்களுடைய இந்த நட்சத்திரங்களில் நட்சத்திர பாதங்களில் உங்களுடைய ஒரு கிரகமோ அல்ல கிரக பார்வையோ விழுந்து விழுந்திருக்குன்னா நீங்கள் போக வேண்டியது பெண்ணாடம். பெண்ணாடம் அங்கே போ அங்கே போனீங்கன்னா அங்கே சிவன் இருப்பார். பெண்ணாடம்
கன்னியாகுமரி மாவட்டம் தான் சார். தேவேந்திரன்.
அதாவது அதாவது பெண் வந்து ஆடவனாக மாறியது, பெண் வந்து ஆடவனாக மாறியது.
பெண்ணாடம் பெண்ணாடம்.
அந்த ஸ்தல விருத்தத்தையும் சொல்லிடுறேன், கொஞ்சம் டைம் ஆகும் ஐயா, கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. அந்த இதையும் சொல்லிடுறேன். அதாவது என்னென்னா, தேவேந்திரன் வந்து தேவேந்திரனை பற்றி உங்களுக்கு தெரியும். அவர் ஒரு உமன விமனேஸ்வர், அதாவது பொம்பளை பொறுக்கி. அந்த ஆள் நிறையா தப்பு பண்ணிட்டான்.
ஒரு ரிஷிக்கிட்ட சாபம் வாங்கிட்டான், பெண்ணாக போயிட்டான். வனத்தில் பம்பிக்கிட்டு சேலை கட்டிட்டு இருக்கான். ஒரு முனிவர் பார்க்குறாரு, ஏயா இது மாதிரி எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற, ஏதாவது சிக்கலில் போய் மாட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிட்டு அவருக்கு வந்து அந்த பெண் சாபத்தை நீக்கினது அந்த பெண் நாடம். அங்கே இருக்கிற கடவுள் வந்து பிரளயநாதரீஸ்வரர். அங்கே போனேன், பிரளயநாத ஈஸ்வரர் அந்த கோயிலுக்கு போங்க. அஸ்வினி ஒன்றில் கிரகம் இருந்தாலும் கிரக பார்வை விழுந்திருந்தாலும் நீங்கள் உங்கள் உங்கள் கிளையண்ட்டுக்கு சொல்லுங்கள், சரி பண்ணிக்கலாம்.
கோவில் பேரே இதானா சார்?
சரிங்களா? பெண்ணாடத்தில்
பிரளய நாதேஸ்வரர் கோவில்.
ஈஸ்வரர்
ஆ,
எப்போ வேணாலும் போகலாம், எப்போ வேணாலும் போய்க்கலாம். சரிங்களா? அப்போது அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா சிவன் கோயிலும் நந்தி எங்கே பார்த்துட்டு இருக்கோம்? சிவனை பார்த்து கொண்டு இருக்கும். ஆனால் எந்த ஆலயத்தில் நந்தியை கடலை பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா ஈசன் ஒரு தடவை ஒரு பெரிய பிரளயம் வருது அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன சொன்னார், நந்திக்கிட்ட எப்போ அதை கொஞ்சம் நிறுத்து அப்படின்னு சொன்னோடனே நந்தி அப்படியே திரும்பி பார்த்தது, பிரளயம் அப்படியே நின்றது. பிரளயநாதேஸ்வரர் பெண்ணாடம். இது வந்து தேவசாப தே தேவசாபத்தை தெய்வ சாபம் வாங்குறது. இங்கே மகம் பித்துரு சாபத்தை
தெய்வ சாபம்.
தேவ தெய்வ சாபமாக வாங்குறது. தவசி மடை,
என்ன எங்க சார்?
த தவசி மடை அது வந்து நத்தம், திண்டுக்கல்கிட்ட நத்தம் தவசி மடை. பரத்வாஜ முனிவர் வந்து சிவனை நோக்கி தவம் இருப்பார்.
சார், இந்த கோயில் எங்க இருக்கு? நத்தம்னா
நத்தம் திண்டுக்கல்கிட்ட நத்தம், அதுக்கு பக்கத்தில் தவசி மடை.
திண்டுக்கல்.
அங்கே வந்து பரத்வாஜ முனிவர் வந்து சிவனை நோக்கி தவம் இருப்பார். இன்றைக்கி நான் சொல்கிறேன் பாருங்கள், அங்கே போய் பாருங்கள். போனீங்கன்னாலும் உங்களுக்கு வைப்ரேஷன் இருக்கும், அவ்வளோ பெரிய வைப்ரேஷன். நீங்கள் போய் பாருங்கள், போய் பா அந்த பரத்வாஜ முனிவர் அப்படியே இருப்பார் தவக்கோலத்தில். பரத்வாஜ முனிவர் தவக்கோலத்தில் இருப்பார்.
என்ன முனிவர்?
பரத்வாஜ முனிவர்,
பரத்வாஜர் பரத்வாஜர்
காசிப முனிவர், பரத்வாஜ முனிவர் கேள்விப்பட்டிருப்பீங்கள. பரத்வாஜ முனிவர் தவக்கோலத்தில் இருப்பார்.
முதல்ல ஒரு நிமிஷம், முதல்ல எழுதுன பிரளய காளேஸ்வரர் அப்படின்னு எழுதிருக்கோம். பிரளய நாதேஸ்வரர்ல பிரளய காளேஸ்வரர்.
காளேஸ்வரர்.
பிரளயம் ஏற்படுகிற போது கடலில் வந்து ஊருக்குள்ளே வருது. அதனால தான் ஐயா சொன்னார்ல, கடலை பார்த்து திரும்பி நிற்குதுன்ட்டு. அந்த கடல் அலைகள் அந்த ஆழியை வருகிற போது தடுத்து நிப்பாட்டினதுனால பிரளய காளேஸ்வரர்னு பேர்.
இங்கே வந்து ம ம மகத்தில் இருக்கிறவங்களுக்கு போகக்கூடிய கோயில் வந்து திண்டுக்கல் பக்கத்தில் நத்தம், நத்தத்துக்கு பக்கத்தில் தவசிமடை, அங்கே பரத்வாஜ முனிவர், அங்கே போகணும்.
மூலம் ஒண்ணு.
மூலம் ஒன்று, குரு சாபத்தை தேவ சாபமாக மாட்டினது. குரு சாபத்தை தேவ சாபமாக மாட்டினது. இப்போது அதாவது எந்த கோயிலுக்கு போகணுன்னா நம்ம சிவன் இருக்கார் இல்லையா, சிவனை தன்னுடைய பையன்கிட்ட, பையன் குருவாக இருப்பார், இவர் சிஷியனாக இருந்து வேதத்தை கற்றுக்குவார். அது எந்த இடம்? சுவாமி மலை. சுவாமிநாதனை போய் நீங்கள் தரிசிக்கணும். அது ஒன்று. இன்னொன்று, திருவானைக்காவலில் இருக்குது இல்லையா ஜம்புகே ஜம்புலிங்க ஜங்குவேஸ்வரர். ஆமாம், அங்கே வந்து அங்கே வந்து ஈசன் வந்து அகிலாண்ட செய்து கணவர் தான். ஆனால் அங்கே வந்து அவர் குரு, இந்த அம்மா சிஷியை. அங்கே பாருங்கள், அங்கே திருக்கல்யாணம் கிடையாது, திருக்கல்யாணம் கிடையாது. இந்த அம்மா அந்த ஜம்புகேஸ்வரர் ஜம்புலிங்க போய் இது வாங்கி, அதாவது வேதம் படிக்குது, வேதத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி வேதம் படிக்குது. பாருங்கள், இந்த அம்மா தன்னுடைய சன்னதியை விட்டு அங்கே போய் சேவிச்சுட்டு வந்து திரும்ப சன்னதிக்கு வரும். அது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அர்ச்சகர் அவரே பொ பொம்பளை மாதிரி புடவை உடுத்தி அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் அவரை வணங்கிட்டு மறுபடியும் இங்கே இதுக்கு வருவார். அங்கே வந்து கணவன் மனைவி இல்லை, அதாவது சிசையை குரு, இந்த ரெண்டு இதுக்கும் போனால் உங்களுக்கு அந்த இது தீர்ந்துடும். சரி, இப்போ அடுத்தது ஆயில்யம் நாலு.
ஆயில்யம்னா
ஆயில்யம் நாய் என்ன சொன்னேன், எனக்கே மறந்து போச்சு, ஒரு ஃப்ளோ போயிட்டு. விதவை சாபம், விதவை சாபம். இந்த இந்த ஆயில்யம் நாலு, கேட்டை நாலு, ரேவதி நாலு, இது எல்லாமே என்ன தத்துவத்தில் இருக்குங்க? நீர் தத்துவம். சரி, அப்போ அந்த இது உங்களுக்கு ப பரிகா பரிகாரமே உங்களுக்கு நீர் தத்துவம் தான். இப்போது அங்கே விதப சாபம் நீங்கிறதுக்கு எதுனா, காஞ்சிபுரத்தில் இருக்க வரதராஜ பெருமாள். ஏன்னு கேட்டிங்கன்னா, பிரம்மன் அவருடைய அப்பா தானே விஷ்ணு, அவருக்கு ஒரு யாகம் வளர்த்துறார். யாகத்தில் கணவன் மனைவி இருவரும் உட்காரணும், ஒருத்தர் உட்கார்ந்து அது பலிக்காது. பிரம்மன் வந்து சரஸ்வதி கூப்பிடுறார், ஏம்மா வாமா, எங்கள் அப்பனுக்கு இது மாதிரி நான் இது வச்சு வே இது வச்சுருக்கேன், அந்த வே இது அது இது பண்ணணும், நீ வானுங்க கூப்பிடும்போது இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு சின்ன சண்டை.
எதுங்க? ஏங்க வரதராஜ பெருமாளுங்க, நான் எங்கே சொல்கிறேன்? காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் சொல்கிறேன்.
அத்திவரதர் அத்திவரதர் கோயில்.
அத்திவரதர் வந்து தண்ணிக்குள்ளே இருப்பார், இது மூலவர். அத்திவரதர் தண்ணிக்குள்ளே இருப்பார். நான் சொல்கிறது மூலவர். மூலவருக்கு போய் நீங்கள் வணங்கணும். என்ன ஆச்சுன்னா, பிரம்மா வந்து யாகம் வளர்த்துறாரு. யார்? தன் அப்பனுக்காக, விஷ்ணுவுக்காக, வரதராஜ பெருமாளுக்கு தான். போது அந்த யாகத்தில் கணவன் மனைவி இருவரும் உட்காரணும். சரஸ்வதி இவங்க ஒரு சின்ன சண்டை, அதனால் அம்மா இது மாதிரி யாகம் நடத்து, நீ வாமா போகலாம், அதெல்லாம் முடியாதியா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா நிறுத்திட்டாங்க. சரி, ஐயோ இது மாதிரி யாகம் நடத்தணுமே எங்கள் அப்பனுக்கு, இது மாதிரி இவன் வரமாட்டேங்கிறாளேன்னு சொல்லி சொன்ன உடனே நம்ம ஆள் இருக்கார்ல நாரதர், அவர் வேலைக்கு காமி காமிக்க காமிச்சிட்டார். அதனால் என்னய்யா சரஸ்வதி இல்லையா, சாவித்திரி வச்சு நடத்து, யாகத்தை வச்சு நடத்து. சாவித்திரி உட்காந்து வச்சு யாகத்தை நடத்துறாரு. யாகம் முடியக்கூடிய தருவாயில் என்ன பண்ணிட்டார் இவர் குமார் பாரா போய் நாரதன் சரஸ்வதிட்ட, ஏம்மா உங்கள் வீட்டுக்காரரு என்னமோ யாகம் அவங்க அப்பனுக்கு யாகம் நடத்தணும், ஆமாம் என்கிட்ட சொல்லிட்டு தான் போனார். அது எப்படி நீ இல்லாத அவர் ஞாபகம் யாகம் நடத்த முடியும்? அதுதானே. இந்த அம்மா என்ன நினச்சாங்க, சரி நம்மளை கெஞ்சுவார் தாங்குவார், எப்படியாவது தாங்கி கூட்டிகிட்டு போயிடுவான்னு அந்த அம்மா நினச்சது. அவர் அது கண்டுக்காத போய் சா சாவித்திரி வச்சு நடத்திட்டு இருக்கிறார். உடனே அந்த அம்மாவுக்கு வந்தது கோபம். ஆஹா அப்படியாச்சான்னு சொல்லி வந்தோடனே சரஸ்வதி நதி தெரியுமா, அது ஒரு நதியாக பிரவாகம் எடுத்து வேக நதி வந்த உடனே ஐயோ இவ்வளோ வாய் போச்சே, நான் எங்கள் அப்பனுக்கு இவ்வளோ இது பண்ணும்போது இவ இது மாதிரி வந்து பண்ணுறாளே அப்படின்னு சொல்லி இவர் இது பண்ணும்போது என்ன பண்ணார் வரதராஜ பெருமாள், அப்படியே அந்த யாக குண்டத்தை அப்படியே வளைஞ்சு படுத்துக்கிட்டார். வேக நதி வந்து டேர்ன் ஆகி போயிடுச்சு. அதுதான் அந்த விதவை சாபம் நீங்கக்கூடிய இடம். சரி, இங்கே அடுத்தது கேட்டை நாலு.
கர்ப்பிணி சாபம்.
ஆமாம், கர்ப்பிணி சாபம். அதாவது அங்கே என்னென்னா, அந்த காலத்தில் நம்ம ஆங்கிலேயர் நம்ம ஆண்டுகிட்டு இருக்கும்போது ஒரு ஏரி விடாது மழை பெய்யுது, விடாது மழை பெய்யுது. அது மழை பெய்ய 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 ஏரி உடஞ்சி போய் மக்களுக்கு ஏதாச்சும் ஆயிடுமோன்னு சொல்லி அந்த கவர்னர் வந்து குதிரையில் அப்படியே அந்த ஏரிக்கரையை கண்காணிச்சிட்டு போயிட்டே இருக்கார். கண்காணித்து போயிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு இது, ஐயோ நமக்கு இது இருக்கா, லண்டன்லேருந்து என்ன பிரச்சனை வருமோ, நம்மளை என்ன கேள்வி கேட்பாங்களோ, எத்தனை மக்கள் சாவாங்களோன்னு ஒரு பயம். ஆனால் இவர் அப்படியே குதிரையில் போயிட்டு இருக்கும்போது ஒரு தௌசண்ட் what bulb எரிஞ்சால் எப்படி இருக்கும், அங்கே ரெண்டு பேர் வில்லம்போடு நிற்கிறாங்க. ஒருத்தர் ஹைட்டு, அதை விட கொஞ்சம் ஹைட்டு கம்மி. எப்பா யாருப்பா நீங்கள் அப்படின்னு சொல்லி குதிரை செலுத்தி போக போக காணாது போயிடார். போன உடனே இந்த மழை என்னாச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக ஓஞ்சி இதாகி அந்த ஏரி உடையில மக்கள் காப்பாற்றப்பட்டார்.
இந்த வெள்ளைக்கார பொறுப்பு வந்து இங்கே அவர் பேர் எட்வர்டு நான் நினைக்கிறேன், எட்வர்டோ ரிச்சர்டோ என்னமோ வந்து படுத்து யோசனை பண்ணுறாரு. இது மாதிரி நடந்துருக்குது, அவருக்கு தூக்கம் இல்லை. எல்லாம் பார்த்து ஒரு அங்கே இருக்குங்களா பெரியவங்ககிட்ட கேட்குறாரு, இது மாதிரி எனக்கு நடந்தது அப்படின்னு சொல்லி. வந்தது வேறு யாருமே இல்லையா, ராமர் லட்சுமணர் தான், அவர் தான் உங்களுக்கு ஏரி காத்திருக்காரு, இந்த ஏரியை உடையாமல் காத்தது ராமர் லட்சுமணர் தான் அப்படின்னு சொன்னோடனே அவர் சரி, ஓ இந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இவ்வளோ பெரிய ஆன்மீகம் இதுக்கா அப்படின்னு சொல்லி எங்கே லண்டனில் போனது இந்த ஜோசியம் ஆன்மீகம் எதுவுமே அவங்க வந்து புறக்கணித்தவர்கள். அவருக்கு அந்த நிகழ்வு, ஏன்னா அந்த பிரபஞ்சம் ஒரு ஆங்கிலேயன் இங்கிருந்து அங்கே பிறப்பிச்சு அவனை இங்கே வரவழைச்சு இந்த தண்ணி மழை பெஞ்சு தண்ணி வர வச்சு நிறுத்தி அவருக்கு ஒரு புத்தி போட்டது. அவர் கேட்குறாரு, நான் ஏதாச்சும் செய்யணுமே அப்படின்னு சொன்ன உடனே சீதைக்கு அங்கே ஒரு கோயில் கட்டுறார். அதுதான் மதுராந்தகம் ஏரி, ஏரி காத்த ராமர்.
மதுராந்தகம் ஏரியா சார்.
அங்கே மதுராந்தகம் ஏரி, அந்த அந்த ஏரி வந்து மதுராந்தகம் ஏரி, அங்கே போனீங்கன்னா ஏரி காத்த ராமர். சரி, அடுத்தது
சார் அது எங்க இருக்கு?
ம மதுராந்தகம் மதுரா மதுராந்தகம் போனது இல்லையா, அங்கே பெரிய ஏரி இருக்குமே
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம்.
மதுராந்தகம், அது பெரிய ஏரிங்க அது. எங்க எதுக்கு அதாவது சென்னைக்கு குடிநீர் பத்தாதப்ப இங்கிருந்து தான் போகும். புழல் ஏரி பூண்டியெல்லாம் பத்து இல்லை, மதுராந்தகத்திலிருந்து போகும் தண்ணி. அடுத்தது என்ன? ஆமாம், கன்னி கன்னி சாபம்,
டீ கவரில் வாங்கிட்டு கவரில் வாங்கிட்டு கம்முன்னு வாங்கிட்டு வர வேண்டியது.
கன்னி சாபம். இது வந்து தேவிப்பட்டினம்.